மக்கள் வணக்கம். ஆலயம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஆலயங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையில் அழகானவை. ஒவ்வொரு ஆலயத்திற்கும் ஒவ்வொரு தனி வரலாறு. எல்லா கோவில் வரலாறும் இறைவனின் கருணையை வெளிப்படுத்துவதே. அந்த வகையில் உங்கள் பார்வைக்கு நாளும் ஒரு ஆலயத்தை கொண்டு வருவதே இந்த ஆலயம் நிகழ்ச்சி. இந்தியாவில் ஓடும் ஜீவநதிகளில் தாமிரபரணியும் ஒன்று. தாமிரபரணி நதிக்கரையின் இரு பக்கமும் ஏராளமான கோவில்கள். மன்னர்கள் வழிபட்ட தலம், தேவர்கள் வழிபட்ட தலம், முனிவர்கள் வழிபட்ட தலம் என்று நிறையவே ஆலயங்கள். அவற்றில் குலசேகர மன்னன் கட்டிய ஆலயத்தையே இன்றைய நிகழ்ச்சியில் நாம் காண இருக்கிறோம்.
பொதிகை மலை உயர்ந்து விளங்கும், தென்றல் தவழ்ந்து வீசும், தமிழ் இனிது ஒலிக்கும் நெல்லை மாவட்டத்தில் ஜீவநதியாக ஓடிக்கொண்டிருக்கிறது தாமிரபரணி நதி. நதிக்கரையின் இருமருங்கிலும் எண்ணிலடங்கா திருக்கோயில்கள். நவ திருப்பதிகள் ஒரு வகை என்றால் நவ கைலாயம் இன்னொரு வகை. இத்தனை சிறப்பு பெற்ற மாவட்டத்தில் நெல்லையில் இருந்து தென்காசி செல்லும் சாலையில் 35 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள ஊரே கொண்டாநகரம். கொண்டல் என்றால் மணல் இறக்கும் என்று பொருள். தாமிரபரணியில் அடித்து வரும் மணல் இவ்விடத்தில் ஒதுங்கி ஒதுங்கி மணல் மேடானதால் இவ்வூர் கொண்டாநகரம் என்று அழைக்கப்படுகிறது. முக்கிய வழித்தடத்திலிருந்து இறக்கத்தில் இவ்வூர் இருப்பதாலும் கொண்டாநகரம் என்று கூறப்படுகிறது. இவ்வூரில் பிரசித்தி பெற்ற சிவாலயமாக விளங்குகிறது கொண்டாநகரம் குலசேகரமுடையார் திருக்கோயில். நெல்லை மாவட்டத்தில் மட்டும் தென்காசி, செங்கோட்டை, கல்லிடைக்குறிச்சி, குலசேகரப்பட்டினம் என்று 15 இடங்களில் 15 குலசேகரமுடையார் கோவில்கள் உள்ளன.
வரலாற்றின்படி அனைத்து கோவில்களையும் குலசேகர பாண்டியனே கட்டினான் என்று அறிய முடிகிறது. 15 கோவில்களில் இந்த கொண்டாநகரம் குலசேகரமுடையார் கோவிலும் ஒன்று. முன்னொரு காலத்தில் கிட்டத்தட்ட 600 ஆண்டுகளுக்கு முன் மிக பிரம்மாண்டமாக இருந்த இந்த திருக்கோயில் இன்று மிகச்சிறிய அளவில் ஒரே சுற்று பிரகாரத்துடன், ஆனால் அதே அருளுடன் விளங்குகிறது. தாமிரபரணி ஆற்றங்கரை அருகில் அமைந்திருக்கும் இந்த கொண்டாநகரம் குலசேகரமுடையார் திருக்கோயிலின் சுவாமி பெயர் குலசேகரம் உடையார், அம்பாள் பெயர் ஆவுடை நாயகி. சிறிய வாயில் வழியாக உள்ளே நுழைந்தால் கிழக்கு நோக்கிய திசையில் சிவலிங்க திருவுருவத்தில் மூலவர் குலசேகரமுடையார் அருள் பாலிக்கிறார். ஆவுடை நாயகி என்ற பெயருடன் விளங்கும் அம்மை நின்ற திருக்கோலத்தில் காண்போர்க்கெல்லாம் அருள் வழங்கிக் கொண்டிருக்கிறார். இத்திருக்கோயிலில் எழுந்தருளியிருக்கும் விநாயகர் திருக்கரத்தில் பாம்புடன் காட்சியளிக்கிறார். இந்த விநாயகரை வணங்கினால் கேதுவினால் நற்பயன் விளையும் என்று அடியவர்களால் நம்பப்படுகிறது.
கொண்டாகிரி என்ற பழங்கால இசைக்கருவியை வாசித்து வாசித்து ஒரு மன்னன் இத்திருக்கோயிலில் சிவ வழிபாடு செய்து பெரும்பேறு பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது.
நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது ஆலய அறிவியல். அறிவியல் கண்ணோட்டத்தோடு எதையுமே பார்த்தால்தான் பார்க்கப்படும் பொருளின் உண்மையான தன்மை விளங்கும். அந்த வகையில் இன்றைய ஆலய அறிவியல் பகுதியில் என்ன செய்தி, என்ன விளக்கம் என்று பார்ப்போமா?
அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. ஆலயங்களில் கற்பூர தீபம் அப்புறம் நெய் தீபம் ஏற்றிக்கொண்டிருப்போம். ஏற்கனவே நம்முடைய நிகழ்ச்சியில் பலவிதமான தீபங்கள் ஏற்றப்படுகின்றன. அதாவது கருவறையில் ஒரு விளக்கில் ஆரம்பித்து பல பல விளக்குகள், அதனுடைய வடிவங்கள், கடைசியில் ஒரே ஒரு வடிவம், அது ஏன் என்பதை பார்த்தோம். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடியது கற்பூரம் ஏற்றுவது எதற்காக திருக்கோவில்களில், அடுத்தது நெய் தீபத்தினுடைய விவரம் என்ன என்பதை பார்க்க போகின்றோம். ஆலயங்களுக்கு நாம் போகும்பொழுது மலர்கள், அப்புறம் தேங்காய், வெத்தலை பாக்கு, பழம் இவைகளெல்லாம் கொண்டு போவோம், கற்பூரமும் கொண்டு போவோம். இந்த கோவிலுக்குள்ளே போன உடனே சுவாமிக்கு அந்த மலர்களை சார்த்தி அர்ச்சனையும் முடிந்து அந்த தேங்காய், வெத்தலை பாக்கு, பழம் எல்லாம் நைவேத்தியமாக எடுத்து, இதில் விசேஷம் அந்த திருக்கோவில்களில் பிரசாதமாக இறைவனுடைய திருமேனியை அலங்கரித்த அந்த மலர்களில் சிறிதை எடுத்து நம்மிடம் கொடுப்பார்கள். நாம் கொண்டு போன தேங்காய், வெத்தலைப்பாக்கு, பழம் அவைகள் திருப்பி அளிக்கப்பட்டு விடும். ஆனால் நாம் கொண்டு போன கற்பூரம் எந்த ஒரு திருக்கோவிலிலும் தெரிகின்றதா? அப்ப கற்பூரத்தில் ஏதோ இருக்கு. என்ன விசேஷம்? தூய்மையான கற்பூரம். அடியேன் சொல்லுவது மறுமுறையும் சொல்கின்றேன், தூய்மையான கற்பூரம். இந்த கலப்பட கற்பூரம்லாம் கணக்கில் வராது. தூய்மையான கற்பூரத்தை நீங்கள் காற்றில் திறந்து வைத்திருந்தாலாய் போதும், அது தானே காற்றோடு காற்றாக கலந்து போய்விடும், கரைந்தும் போய்விடும். அப்படிப்பட்ட நிலையைத்தான் நாம் அடைய வேண்டும்.
அது நம்மால் அடைய முடிகின்றதோ இல்லையோ, நாம் அடைய வேண்டியதையும் குறிக்கின்றது. கோவிலுக்கு கொண்டு போகின்றோம், அங்கே அழகாக ஜோதி வடிவமாக அதை ஏற்றி இறைவனை தரிசித்து வைக்கின்றார்கள். நாம் அடைய வேண்டியது அது என்பதை நமக்கு உணர்த்துவதற்காக கற்பூரம் அங்கே இறைவனுடன் ஜோதி வடிவமாக ஐக்கியமாகி விடுகின்றது. அதுபோல இரவியோடு பிறவியற ஏக போகமாய் நீயும் நானுமாய் இருகும் வகை பரமசுகம் அதனை அருள் என்று அருணகிரிநாதர் கேட்டதைப் போல இறைவனுடன் இரண்டர கலக்கக்கூடிய அந்த நிலையைத்தான் நமக்கு பாடம் நடத்துகின்றது கற்பூரம். அடுத்தது நெய் தீபம். அது என்ன விசேஷம் என்பதை பார்க்க போகின்றோம். சுத்தமான பசுமாட்டு நெய், பசும் நெய்க்கு அந்த விசேஷங்கள் உண்டு என்று இன்றைய விஞ்ஞானமும் கூறுகின்றது. பசு நெய்யை ஊற்றி விளக்கு ஏற்றுகின்றோம். அந்த விளக்கு எரிந்து கொண்டிருக்கின்றதல்லவா, விளக்கு எரிகின்றது. பசு நெய்யில் ஊற்றப்பட்ட அந்த விளக்கு எரியக்கூடிய அந்த சுடரில் ஒரே ஒரு சொட்டு அப்படி கையை நனைத்து விட்டு இந்த பசும்பால் இருக்கிறதல்லவா, அதை காண்பித்தால் அந்த சுடரில் படபட என்று சத்தம், ஒரு ஓசை எழும், ஒரு சின்னஞ்சிறு புகை வடிவமும் அங்கே உண்டாகும். அந்த மண்டலத்தில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அவ்வளவு விஷக்கிருமிகளும் போய்விடும். எவ்வளவு சக்தி மிகுந்த அணுவாக இருந்தாலும் சரி, அந்த மண்டலத்தை ஊடுருவி கொண்டு உள்ளே நுழைய முடியாது, தாக்க முடியாது, தாக்குதல் ஏற்படாது. இதன் காரணமாகத்தான் பசு நெய்யை நெய் தீபமாக ஆலயங்களில் ஏற்றினார்கள். அப்படி ஏற்றும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய வைரஸ் கிருமிகள் சொல்கின்றோம் அல்லவா, அந்த அவ்வளவு கிருமிகளும் அழிந்து போய்விடும். எந்த விதமான கிருமிகளும் இருக்காது. இப்படி நல்ல விதமாக ஆரோக்கியத்தை வெளிப்படுத்தி நமக்கு உணர்த்தி கட்டி காப்பாற்றியவர்கள் நமது முன்னோர்கள். அதன் காரணமாகத்தான் ஆலயங்களில் மட்டுமல்லாது வீடுகளிலும் விளக்கு ஏற்றும் பொழுது, தீபம் ஏற்றும் பொழுது இவ்வாறு அழகாக நெய் தீபம் என்று சொல்லி வைத்தார்கள். நம்மால் இன்று முடிகின்றதோ இல்லையோ அது வேறு கதை. ஆனால் முன்னோர்கள் ஏற்படுத்தி வைத்த அந்த நல்ல பழக்க வழக்கங்களில் என்னென்ன நல்லவைகள் நன்மைகள் இருக்கின்றன, இருந்தன என்பதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. கற்பூரம் ஏற்றுகின்றோம், நெய் தீபம் ஏற்றுகின்றோம். ஒரே ஒரு ஜோதிதான் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏற்கனவே நாம் பார்த்திருக்கின்றோம், தெய்வம் ஒன்றுதான், வடிவங்கள் தான் பல பல. கண்ணுக்கு எதிரே தெரியக்கூடிய அந்த ஜோதி சிவபெருமான், அது தொட்டால் சுடும், அந்த சுடக்கூடிய தன்மை இருக்கின்றதல்லவா, அது அம்பிகை பராசக்தி.
அதனுடைய அந்த வண்ணம் இருக்கின்றதல்லவா, நிறம் என்று சொல்கின்றோமே, அது விநாயகப் பெருமான். அதிலிருந்து வெளிப்படக்கூடிய வெளிச்சம் ஒளி வெள்ளம் என்று சொல்கின்றோமே, அது முருகப்பெருமான். ஒரே ஒரு ஜோதிதான், அதில் இவ்வளவு பார்த்திருக்கின்றோம். சுடரோ சிவபெருமான் சூடு பராசக்தி திடமார் கணநாதன் செம்மை படர் ஒளியோ கந்தவேள் ஆகும் கருதும் கால் சற்றேனும் வந்ததோ பேத வழக்கு என்பது பழம்பாடல். கற்பூரம் ஏற்றுகின்றதை இவ்வாறு பார்த்துவிட்டு இந்த கற்பூரம் இறைவனுடன் இரண்டர கலப்பதை குறிக்கின்றது என்று சொல்லி அருணகிரிநாத சுவாமிகளுடைய அந்த பாடலையும் பார்த்தோம். அடுத்து நெய் தீபம் என்பது எதை சொல்ல வந்தது? அந்த கிருமிகள் இல்லாதபடி வைரஸ் என்று என்னெல்லாமோ சொல்கின்றோமே, அவைகளை அழித்து இந்த காற்று மண்டலத்தை, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மண்டலத்தை நல்ல மங்களகரமாக தூய்மையாக வைத்திருக்கக்கூடியது நெய் தீபம் என்றும் பார்த்தோம். இப்படிப்பட்ட நல்லவைகளில் நமது மனதை செலுத்தி நாமும் உயர்வோம், அடுத்தவர்களையும் உயர்த்துவோம்.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இடம்பெற்ற தல வரலாறும் தல சிறப்பும் உங்களுக்கு மெய்யுணர்வை தந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் வேறொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.